வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பூர்ண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அரிசி பாருங்க, இதில் வந்து முக்கால் உலக்கு இட்லி அரிசி, கால் உலக்கு புழுங்கரிசி எடுத்துருக்கிறேன். வேர்க்கடலை பாருங்க, சும்மா ஒரு அரை கை அளவு. இது பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது நல்லா ஒரு கை அளவு நிறச்சி எடுத்திருக்கேன். இங்க பருப்பு பாருங்க, கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துட்டு இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஏலக்காய் ஒரு 3 எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு வாசம் வர்றப்ப வந்து எடுத்துருங்க. இது நம்ம கழுவிட்டு வேக போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி வந்து அளவாக கரெக்டாக வைங்க. இந்த எள்ளை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். எள்ளு லைட்டாக தெறிக்கும். இது கொஞ்சம் இந்த பூர்ணத்தில் சாப்பிட்றப்ப இடையில நல்லா இருக்கும். இந்த ஃப்ளேவர் வர்றப்ப கொஞ்சமாக இருந்தால் போட்டுக்கோங்க. வேர்க்கடலையும் ஏலக்காவையும் ஒரு திருப்பி திருப்பிடலாம். இது இப்போ பாருங்க, இந்த அரிசி பாருங்க, நம்ம இப்போ அரைச்சிக்கலாம். நல்லா மேக்சிமம் நைஸாக அரைச்சிடலாம். நம்ம இந்த தோசைக்கு அரைப்போம்ல, அதை விட கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிடலாம். மாவு நல்லா மேக்சிமம் நைஸாக அரைச்சாச்சு. அதை இப்போ வதக்கிக்கலாம். ஸ்பூன் அளவில் ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மாவை ஊற்றிடலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு ஊற்றுங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். லைட்டாக நம்மளுக்கு அந்த உருண்டை பிடிச்சி தட்டி பூர்ணம் வைப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக வதக்கி எடுத்துக்கலாம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மாலாம் செட்டிநாடு சைடு, அதனால எல்லாமே வந்து மேக்சிமம் இப்படி ஆட்டுறது அரைக்கிறது இந்த மாதிரி தான் இது பண்ணுவாங்க. அரிசியை மில்லில் கொடுத்து அரைச்சி வந்து அப்படி சொல்லி கொடுத்ததை விட இப்படி வதக்கி பண்ணுறது தான் வந்து நிறையா தெரியும். பால் கொழுக்கட்டை எல்லாமே வீடியோ போட்டிருக்கேன், Chettinadu Kodi recipe பாருங்க. இது வந்து என்ன, நம்ம ஒரு வீட்டு அளவுக்கு செய்கிறப்ப ஒரு ஒரு உலக்கு ரெண்டு உலக்கு இப்படி போடுவோம் அந்த கால்படி உலக்கில். அது போய் தனியாக வந்து மெஷின்ல எல்லாம் நானுமே ரொம்ப அரைச்செல்லாம் பண்ணது இல்லை. இதில் வீட்டிலையே இப்படி ஊற வச்சு அரைக்கிறதே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பதம் வந்து இப்படி வதக்கிறப்ப கரெக்டாக வந்துடும். இதுவே ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், அந்த பாரம்பரிய முறையில் இருக்கும். அப்புறம் அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். ஆறுனோன்னே நல்லா உருண்டை பிடிச்சி பூரணம் வச்சு ஆவியில் வேக வைக்க வேண்டியதுதான். பூரணத்துக்கு பருப்பு வெந்துட்டுருக்குது. வெந்தோன்னே எல்லாம் ஒன்றா கலந்துக்கலாம்.
முக்கால் உலக்குக்கு கொஞ்சம் மேலேயே எடுத்துருக்கிறேன். இதை வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். மாவை வந்து நல்லா சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதையே கொஞ்சம் பாருங்க, இதை நல்லா வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சாச்சு. இதெல்லாம் நல்லா பூர்ணத்தில் போட்டு கலந்து விட்டுறலாம். இப்போ பாருங்க, இந்த பருப்பு, வெல்லம், தேங்காய் எல்லாமே ஒன்றா வந்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த லைட்டாக அந்த பூர்ணம் கெட்டி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம் இதைய. இது இப்போ நல்லா வதக்கிறப்ப நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. நீங்கள் சாமிக்கு வைக்கிறது சாப்பிட்டு பார்க்க மாட்டீங்க அப்படின்னா இந்த அளவு வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். பர்ஃபெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே அளவு எடுங்க, கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ பாருங்கள், நல்லா வந்து மாவு நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு நல்லா ரவுண்டாக உருண்டை பிடிச்சிட்டு இந்த இலையில கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் பூர்ணம் எடுத்து நம்ம எந்த அளவு உருண்டை பிடிக்கிறோமோ, இந்த மாவோட உருண்டை எந்த அளவு பிடிக்கிறோமோ பூர்ணத்தோட உருண்டையும் அந்த அளவு எடுத்துக்கோங்க. எவ்வளோ அழகாக க்ளோஸ் ஆகுது பாருங்க. உங்ககிட்ட அச்சு இருந்தாலும் அச்சில் வச்சு பண்ணுங்க. மாவு வதக்கி பண்ணுறப்ப அதோட டேஸ்டே வேறு தான், சூப்பராக இருக்கும். பூர்ணம் பாருங்க, இப்போ கையிலேயே கூட இப்படி தட்டிக்கலாம். இலை இல்லை அப்படின்னா கையில் இப்படி தட்டிக்கோங்க. வதக்கி பண்ணுறப்ப அந்த மாவு பாருங்க எவ்வளோ ஃப்ளெக்சிபிளாக இருக்குன்ட்டுன்னு. இப்போ இதில் பூர்ணம் வச்சுக்கலாம். நம்ம எந்த அளவு தட்டுறோமோ அதுக்கு தகுந்த அளவு வந்து பூர்ணம் வச்சு இப்படி க்ளோஸ் பண்ணுங்க. அழகாக அப்படியே சூப்பராக க்ளோஸ் ஆகுது.
மாவு பாருங்க, அப்படியே கையை சொன்ன மாதிரி கேட்குது. மாவு அழகாக கையிலேயே தட்டிக்க முடியுது. பூர்ணம் வச்சோன்னா லைட்டாக இப்படி தட்டினோம்னா அது அப்படியே எல்லா சைடும் ஸ்ப்ரெட் ஆகிக்கும். எண்ணெயே தொடல ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் தொடாமையே வந்து நல்லா அழகாக வந்து தட்டை வருது. பேக் சைடும் பாருங்கள், ரெண்டு சைடுமே வந்து அழகாக இருக்குது. ஷேப்பு நல்லா வருது, கரெக்டாக இருக்குது. அளவு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இருக்குது. நான் வந்து நீங்கள் ஒரு தேங்காய் பெருசு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, இதுவும் இப்போ வந்து உருட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ பாருங்க, ஒலை நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டையை வச்சுக்கலாம். இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷம் வேகட்டும்.
கால் மணி நேரம் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அழகாக அப்படியே வருது பாருங்கள். ஒன்றுக்கு ஒன்று டச் ஆகாமல் அழகாக சூப்பராக வருது. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பூர்ணம் பாருங்கள், அழகாக அப்படியே உள்ளே இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்கவே. சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே ஒரே கையில் எடுத்துடலாம், அவ்வளோ அழகாக வருது. பூர்ண அளவு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெளியே இந்த மாவோட அளவும் இவ்வளோ கரெக்டாக இருக்குது, ஸ்ட்ரக்சர் இவ்வளோ கரெக்டாக இருக்குது. நம்ம மூதாதையர்கள் பாருங்கள், எவ்வளோ நல்ல நல்ல ஸ்நாக்ஸாக வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம செய்கிறோம். இப்போ அவங்க எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க இதெல்லாம் அப்படின்ட்டு ரொம்ப ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக எவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கொழக்கட்டை பைத்தியம், அதுவும் இவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.